அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நீங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நாளை இதை செய்யுங்கள், நிச்சயம் பல யோகம் உங்களை தேடி வரும். அப்படி இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாள்ல ரிஷபராசினியர்களான உங்களுக்கு உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சுக்கிரனும் சூரியனும் சந்திரனும், கடகத்தில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைய நாள் என்ன நாள் என்பதை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இன்றைய நாள் அமாவாசை தினமாக கொண்டாடப்படுதுங்க. அதாவது அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லலாங்க. இந்த உன்னதமான நாள் அம்மன் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகுங்க. அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு மதியம் வெளியில் சாப்பிட வேண்டுங்க. காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டுங்க. அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேருங்க. அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேருங்க. நமக்கு மட்டுமின்றி நம் சந்ததிக்கும் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதீர்கள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாங்க. வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்கிறதுங்க. மாதர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணை காலமே அமாவாசையாகுங்க. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களுக்கு ஆசி பெறும் போது நமக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாங்க. நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்குங்க. எனவே நம்முடைய வீட்டு வாசலில் காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டுங்க. காலை ஆறு முப்பது மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாதுங்க. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்ததுங்க. தர்ப்பணம் கொடுக்கும் போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையின் பெயர்களை கூற வேண்டுங்க. அது மட்டுமில்லாமல் அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களை பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்மசாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துதுங்க. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாங்க. அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வார்கள். சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாதுங்க. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டுங்க. இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவு வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது என்றும் காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதுங்க. அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டுங்க. பின்னர் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்திற்கு சமைத்த உணவு அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டுங்க. முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு வழங்க வேண்டும். இது இருப்பதிலேயே மிகப்பெரிய புண்ணியமாகுங்க. இந்த நாளில் நாம் முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களும் மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்கின்றது சாஸ்திரம். மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டுங்க. மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம் முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டுங்க. அதே போல அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவுதான் கொடுக்க வேண்டும். மனைவியானவர் டிஃபனை சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடியேனும் சாதம் சாப்பிட வேண்டும் என வலியுறுத்தப்படுதுங்க. அப்போதுதான் மாமனார் மாமியாரின் ஆசிர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டுங்க. முன்னோரை வழிபட பிறகே தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால் தான் அம்மா அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதில்லை. கோலங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவை. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாழும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டுங்க. அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னர் அனைவரும் சாப்பிட வேண்டும் என்ற பழக்கம் நடைமுறையில் இருக்குதுங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுதுங்க. காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகுதுங்க. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களினுடைய நம்பிக்கையா இருக்குதுங்க. அந்த வகையில இந்த அமாவாசையான இன்றைய தினத்துல ரிஷபராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இன்றைய நாள்ல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கிறாருங்க. அங்கு புதனோடு இணைகிறாரு. ராசிக்கு ஆறுக்கும் உடையவருமான சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்லது என்று தாங்க சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த அனைத்து சாதகங்களும் சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தேவைக்கேற்ற வருமானம் வந்துவிடுங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளும் இப்போது பிரகாசமாக இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சகோதர உறவுகள் சுமூகமாக இல்லத்திற்கு தேவையான பொருட்களை, அதுவும் குறிப்பாக நீங்கள் விரும்பிய ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்துக்குரிய சனி வக்ரம் அடைந்திருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. தர்ம கர்மாதிபதியான சனி வக்ரம் பெறுகின்ற நேரம் எல்லாவற்றிலும் தாமதங்களும் தடையும் சிரமங்களையும் பாருங்க. பெற்றோருடைய உடல் நலத்துல கவனம் தேவைங்க. சில நேரங்கள்ல வரவை விட செலவு சற்று அதிகரிக்கும் என்பதால் சிக்கனம் மிக மிக அவசியங்க. கிடைக்கக்கூடிய வருமானத்தை எதிர்காலத்திற்கென்று சிறிது சேமித்து வைக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல எண்ணற்ற நன்மை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு இந்த அமாவாசையான இன்றைய தினத்துல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷம் அன்று அவசியம் சிவாலயம் சென்று நந்தி அபிஷேகம் தெரியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.